என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே மூணு பேரோட ஃபோனை போன வாரம் மட்டும் ஹேக் பண்ணியிருக்கிறாங்க. இதே இது எனக்கு போன மாதம் நடந்தது. முன்னாடிலாம் கார்டு மேலே இருக்கிற நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப் நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நிறைய பேருக்கு Awareness வந்ததுனால, நிறைய பேரை ஏமாற்ற முடியாதனால புது ஐடியாவோட வந்திருக்காங்க. அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். என்ன நடந்ததுன்னா, எனக்கு போன மாதம் ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் வந்தது. நேம் பார்த்தீங்கன்னா ஆர்டிஓன்னு இருந்தது. இந்த மாதிரி நீங்கள் டிராஃபிக் ரூல்ஸை மீறிட்டீங்க, இவ்வளோ ரூபா ஃபைனு, இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி அதிலேருந்து பே பண்ணுங்கள் அப்படின்னு எனக்கு ஒரு மெசேஜ் இருந்தது. அது ஆப் லிங்காக வரல, டாட் ஏபிகே ஃபைலாக அனுப்பிச்சிருந்தாங்க. இப்போ நார்மலாக ப்ளே ஸ்டோர்லேயோ ஆப் ஸ்டோர்லேயோ ஏதாவது ஒரு ஆப்பை நம்ம டவுன்லோட் பண்ணால் அந்த ஆப்லாம் வந்து அவங்களால வெரிஃபைட் பண்ணப்பட்ட ஆப். அந்த ஆப்லாம் கஸ்டமரோட என்னென்ன டேட்டாவை எடுக்குது, என்ன மாதிரியான கண்ட்ரோ என்ன மாதிரியான கண்ட்ரோல் அந்த ஃபோனில் இருக்குது அதுக்கு அப்படின்லாம் வந்து செக் பண்ணி அதுக்கான அப்ரூவ் கொடுப்பாங்க. ஏதாவது அவங்களோட விதிக்கு மீறினதாக அந்த ஆப்பில் இருக்கிறது கண்டுபிடிச்சாங்கன்னா உடனே அந்த ஆப்பை ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஸோ ப்ளே ஸ்டோர்லேயோ ஆப் ஸ்டோர்லேயோ நம்ம டவுன்லோட் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற ஆப்ஸ்லாம் வெரிஃபைட் பண்ணப்பட்ட ஆப்ஸ், நீங்கள் நம்பி யூஸ் பண்ணலாம். பட் இந்த மாதிரி ட ஏபிகே ஃபைலாக உங்களுக்கு அனுப்பிச்சு யாராவது இன்ஸ்டால் பண்ண சொன்னாங்கன்னா அதில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். அதை யூஸ் பண்ணி Hackers உங்கள் ஃபோனை ஹேக் பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ எனக்கு போன மாதம் இந்த மாதிரி டாட் ஏபிகே ஃபைல் அனுப்பிச்சு இந்த மாதிரி பே பண்ணுங்கள் அந்த மாதிரிலாம் கேட்டாங்க. ஸோ எனக்கு அந்த மாதிரியான Awareness இருந்ததுனால அது பண்ணலை. ஸோ இன்றைக்கி என்னாச்சுன்னா, எங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில் என் ஃப்ரெண்டு ஒரு ஏபிகே ஃபைலை ஷேர் பண்ணுறான். ஸோ நான் உடனே ரிப்ளை பண்ணுறேன், இந்த மாதிரி ஏபிகே ஃபைல் ஷேர் பண்ண வேணாம், இதில் வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம், Hackers இதை யூஸ் பண்ணி ஹேக் பண்ண சான்ஸ் இருக்குன்னு நான் சொல்கிறேன். உடனே அடுத்த ஃப்ரெண்ட் என்ன பண்ணுறான், இந்த மெசேஜ் போட்டதே இவன் கிடையாது, இவன் ஃபோன் ஆல்ரெடி ஒருத்தவங்க ஹேக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறான். இதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஸோ இப்போ என்ன நடக்குதுன்னா, இப்போ யாரோ ஒருத்தவங்க ஒரு ஏபிகே ஃபைலை ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பாக இன்ஸ்டால் பண்ண மாட்டோம். பட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ உங்கள் ஃபேமிலிலேயோ யாராவது ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா ஓகே, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கும், அவங்களுக்கு ஏதோ பிடிச்சிருக்கு நமக்கு ஷேர் பண்ணுறாங்க, ஓகே நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நினச்சி நம்ம இன்ஸ்டால் பண்ணுவோம். கரெக்டாக அந்த தாட் ப்ராசஸை யூஸ் பண்ணி இப்போ இருக்கிற Hackers, இப்போ புதுசாக கிளம்பியிருக்கிற குரூப்ஸ் வந்து நம்ம ஃபோனை ஹேக் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அவனோட வாட்ஸ்அப்பை ஹேக் பண்ணிட்டாங்க. அப்புறம் அவன் ஓடிபிலாம் யூஸ் பண்ணி மறுபடியும் வாட்ஸ்அப் எடுத்துட்டான். அதுக்கப்புறம் எனக்கு வந்து ஃபோன் பண்ணான், இந்த மாதிரி என்னுடைய ஃபோன் அதிகமாக ஹீட் ஆகிக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணலாம், வாட்ஸ்அப்பை மட்டும் அன்இன்ஸ்டால் பண்ணலாமா அப்படின்னு சொன்னான். ஆக்சுவலாக இந்த மாதிரி உங்களுடைய ஃபோன் ஆல்ரெடி ஹேக் பண்ணப்பட்டு நீங்கள் அந்த வாட்ஸ்அப்பை ரெக்கவர் பண்ணிவிட்டு உங்களுடைய ஃபோன் ஹீட் ஆகிட்டு இருக்குன்னா கண்டிப்பாக ஃபோனை ஃபார்மேட் பண்ணிடுங்க. ஏன்னா ஸோ அந்த ஏபிகே யூஸ் பண்ணி உங்கள் வாட்ஸ்அப் மட்டும் ஹேக் பண்ணியிருக்க மாட்டாங்க, உங்கள் ஃபோனில் நிறைய விஷயத்தை அவங்க கண்ட்ரோல் எடுத்திருப்பாங்க. உங்கள் மைக்ரோஃபோனை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பேசுகிறீங்கன்னு அவங்க கேட்டுக்கிட்டே இருக்க முடியும். உங்கள் கேமரா ஆனாக இருக்கிறதே தெரியாது, ஆனால் உங்களை அவங்க அவங்களால வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்க முடியும். அண்ட் நீங்கள் யார்கிட்ட பேசுகிறீங்க எல்லாமே, என்ன பேசுகிறீங்க எல்லாமே அவங்களால கவனிக்க முடியும். உங்கள் மெசேஜ் எல்லாமே ரீட் பண்ண முடியும். ஸோ எந்நேரமும் உங்களை அந்த ஃபோனில் அவங்கள ட்ராக் பண்ணிக்கிட்டே இருக்கிறனால தான் அந்த ஃபோன் ஹீட் ஆகுது. ஸோ நான் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், இந்த மாதிரி தான் ப்ராப்ளம், நீ வந்து ஃபோனை ஃபார்மேட் பண்ணிடு அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ நமக்கு ஓரளவுக்கு Awareness இருக்குது, ஓரளவுக்கு படிச்சிருக்கிறோம் அப்படின்னா இதுலேருந்து நம்ம வந்து தப்பிச்சிருவோம். ஆனால் படிக்காதவங்க, வயசானவங்களெல்லாம் இந்த குரூப் வந்து ஈஸியாக ஹேக் பண்ணிடுறாங்க. இந்த குரூப் இப்போ ரீசெண்டாக தான் கிளம்பியிருக்கு.
இன்னும் நிறைய பேருக்கு அந்த Awareness இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் பேர் அவங்க வந்து ஹேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த அவங்கள யூஸ் பண்ணி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளெல்லாம் ஹேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் இந்த Awareness ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ முன்னாடி இந்த கார்டு மேலே இருக்கிற நம்பர்லாம் வந்து நம்ம சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும், அந்த ஓடிபி சொன்னால் தான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் இது அப்படி கிடையாது. இப்போ உங்கள் ஃபோனே ஹேக் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உங்கள் credit card details, credit card number நீங்கள் ஃபோனில் வச்சுருப்பீங்க. ஸோ அதை எடுத்துப்பாங்க. அதை என்ட்ரு பண்ணோன்னா ஓடிபி வரும். அது உங்கள் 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 ஃபோனுக்கு தான் வரும். அந்த ஃபோனில் இருக்கிற மெசேஜை அவங்களால ரீட் பண்ண முடியும். ஸோ உங்கள் ஃபோனை ஹேக் பண்ணிட்டாங்க போதும், உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு என்ன, உங்கள் பிஎஃப் அக்கௌண்ட்டு எல்லாத்தையுமே அவங்களால வந்து ஹேக் பண்ண முடியும். உங்கள் பணத்தை மொத்தமாக எடுக்க முடியும். ஸோ இந்த Awareness ரொம்ப ரொம்ப முக்கியம். யாராவது உங்களுக்கு ஏபிகே ஃபைல் அனுப்பிச்சு இதை இன்ஸ்டால் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஆர்டிஓலேருந்து நாங்கள் வந்து உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறோம், இவ்வளோ ரூபா ஃபைன் இருக்குது, நீங்கள் உடனே இதை கட்டி ஆகணும், இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இது மூலமாக கட்டுங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பண்ணாதீங்க. இந்த மெசேஜை உங்கள் ஃபேமிலிக்கு, உங்கள் குரூப்புக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த Awareness ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ தான் அந்த குரூப் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஹேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அதுக்குள்ளே நம்ம எல்லாத்துக்கும் நம்ம Awareness ஷேர் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.